எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பார்வை என்ன செய்யும் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், சூரியன் முதல் சனி வரை எல்லா கிரகங்களுக்குமே வந்து ராகு கேது தவிர, ராகு கேதுகளுக்கு பார்வை இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. அது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய இதுவாக இருக்குது. பட் சூரியன் முதல் சனி வரை 7 கிரகங்களுக்கும் எல்லா கிரகங்களுக்குமே சமசப்தமான பார்வை உண்டு. எல்லா கிரகங்களுமே தான் இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் வீட்டை பார்க்கும். இதுதான் சமசப்த பார்வை. அது போக மற்ற கிரகங்களுக்கெல்லாம் சிறப்பு பார்வையும் இருக்குது. அதாவது சனிக்கு வந்து இந்த 7ஆம் பார்வை போக 3, 10 அப்படிங்கிற பார்வைகள் இருக்குது. செவ்வாய்க்கு வந்து 4, 8, குருவுக்கு வந்து 5, 9, சூரியன் சந்திரன் எல்லாம் தான் இருந்த இடத்துலேருந்து புதன் எல்லாமே வந்து 7ஆம் வீட்டை பார்க்கும். இதுதான் வந்து கிரக பார்வைகள். இப்போ வந்து குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு வந்து இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்த வந்து பலப்படுத்துவார். ஒரு தோஷங்கள் கூட நீங்கிரும் குரு பார்க்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா குரு வந்து பொதுவான இயற்கை சுபர். இப்போ சனி பார்வை சங்கடம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பகவானை கூட நம்ம திருநள்ளாறு அந்த மாதிரி கோவில்களுக்கு போனால் நேரடியாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சாய்வாக தான் நம்ம சனியை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சனி பார்வைக்கு அவ்வளவு தீமையா, சனி பார்த்தால் என்ன செய்வார் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம பொத்தாம் பொதுவாக வந்து சனி பார்வை தீங்கு தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. சனி வந்து அந்த லக்னத்துக்கு யார், அவரோட ஆதிபத்தியம் என்ன, அவர் எங்கே இருக்கார், யாரோட இருக்கார், யார் வீட்டில் இருக்கார், யாரால் பார்க்கப்படுறாரு, இதையெல்லாம் பார்த்து தான் நம்ம சனி பார்வைக்கு பலன் எடுக்க முடியும். இப்போ பொதுவாக வந்து சனி வந்து இயற்கை சுபருடைய வீடுகளில் இருந்து பார்த்தாரு அப்படின்னா அந்த பார்வை வந்து ரொம்ப கெடுதல் பண்ணாது. அதாவது சுபகிரகமான குருவுடைய வீடுகள்லையோ சுக்கிரனுடைய வீடுகள்லையோ, அதாவது வந்து தனுசு, மீனம், ரிஷபம், துலாம், புதனுடைய வீடுகளான மிதுனம், கன்னி, இந்த மாதிரி சுபருடைய வீடுகளில் இருந்து பார்க்கப்படுற சனி பார்வை வந்து கொஞ்சம் ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்ல முடியாது. சனியோட இப்போ சுபகிரகங்கள் சேர்ந்திருந்தா, இப்போ சனியோட சுக்கிரன் சேர்ந்திருக்குது, அந்த மாதிரி வந்து பொதுவான சுபர்கள் வந்து சேர்ந்திருக்கும் பொழுது சனி குருவோடு இருக்குதுன்னா குருவால் சுபத்துவப்படுத்தப்படுவார். அந்த பார்வை வந்து அவ்வளவு தீங்கு தராது. இப்போ சனி வந்து சேர்ந்திருக்க கிரகங்களை பொறுத்து யாரோட சேர்ந்திருக்கோ அப்படி பார்க்குற மாதிரி சனி வந்து யாரால் பார்க்கப்படுது, சுபரால் பார்க்கப்படுதா, சுபரால் பார்க்கப்பட்ட சனியோட பார்வையும் ரொம்ப தீங்கு தராது. இப்போ ஒரு சுக்கிரன் வந்து சனியை பார்க்குது, குரு வந்து சனியை பார்க்குது அப்படின்னா குருவால் பார்க்கப்பட்ட சனியோடைய பார்வை வந்து அவ்வளவு தீங்கு தராது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இப்படி தான் நம்ம சனி பார்வைக்கு பலன் எடுத்துக்கணும். அதாவது கிரகங்களுக்கு வந்து நம்ம பலம் வந்து எப்படி பார்க்குறோம், 6 விதமாக பலம் பார்க்கையில் இந்த பார்வை இதுவும் ஒன்று, பார்வை பலமும் ஒன்று. இப்போ பாப கிரகங்களோட சேர்ந்திருக்க சனியோட பார்வை வந்து நிச்சயமாக வந்து தீங்கு தரும் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இப்போ சனியோட வந்து ஒரு ராகு சேர்க்கை, சனி வந்து ஒரு அசுபர்களோட வீட்டில் இருக்கிறது, சனியோட பாவ கிரகங்களால் பார்க்கப்படுறது, இப்போ செவ்வாயால் சனி பார்க்கப்படுறது, அந்த மாதிரி சனியோடைய பார்வை நிச்சயமாக தீங்கு தரும் அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். இப்படி தான் நம்ம பார்க்கணும் சனி பார்வைக்கு பலன். பொத்தாம் பொதுவாக வந்து சனி பார்த்தாலே அந்த இடத்த கெடுப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. சனி வந்து பொதுவான ஆயுள் காரகன். சனி வந்து ஜாதகத்தில் நல்ல ஆட்சியாக உச்சமாக இருக்கிற பட்சத்தில் ஜாதகருக்கு ஆயுளும் தீர்க்கம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சனி பகவான் வந்து இந்த பார்வையில் வந்து 7ஆம் பார்வைக்கு ஒரு 100% பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இந்த சிறப்பு பார்வையான 10ஆம் பார்வைக்கு ஒரு 75% பலன் அப்படின்னு எடுத்துக்கலாம். 3ஆம் பார்வைக்கு ஒரு 25% பலன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா சனியுடைய பார்வையும் வந்து தீங்கு தராது. சுபர்களோட சேர்ந்து இருந்தாலோ, சுபர்களால் பார்க்கப்பட்டாலோ, இல்லை சுபர்களோட வீடுகளில் இருந்து சனி பார்த்தாலோ அவ்வளவு தீங்கு தராது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.